வணக்கம். நம்ம கும்பகோணத்தில் புதிதாக கட்டப்பட்டு வர புதிய பேருந்து நிலையத்தோட அப்டேட் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சும்மா ஏதோ ஆரம்பிச்சு விட்டுருவாங்க, அப்படியே ஆரம்பிச்சுட்டு அப்படியே விட்ருவாங்கன்னு நினச்சோம். உண்மையிலே வந்து விரைவாக வந்து பணிகள்லாம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இதை பார்க்கும்போது சில வருடங்களே வந்து புதிய பேருந்து நிலையம் அமைச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருது. இது வந்து இந்த இடத்துல வந்து கலைஞர் யூனிவர்சிட்டியும் வருது. அதோட வந்து இந்த புதிய பேருந்து நிலையமும் வருது. பாருங்கள் எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். முன்னாடி போட்ட அப்டேட்லலாம் வந்து ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்மளும் ஒரு லைவ் ஒன்று போட்டோம். அதுக்கப்புறம் வீடியோவாக எடுத்து போடுறது தான் இப்போ வந்து ஃபஸ்ட் டைமு. ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. நல்ல ஒரு இவ்வளோ வே இவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு நம்ம வந்து நினச்சி கூட பார்க்கல. முத முத சொல்லும் போது வந்து இது உண்மையாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதும் டவுட்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்க்கும்போது பெரிய அளவில் வந்து வேலைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பெரிய பேருந்து நிலையமாக வரும்னு நினைக்கிறேன். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய அளவில் வந்து வேலைகள் நடக்குது. பக்கத்தில் வந்து யூனிவர்சிட்டி வருது. நடுவில் வந்து ஒரு உள்ளார உள்ள கிராமங்களுக்கு போகிறதுக்கு ஒரு சிறிய ரோடு போகுது. எல்லாத்துக்கும் சரி செய்து இந்த வேலைகள்லாம் வந்து சிறப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. பாருங்கள், இது அறிவிப்பு வந்து சில மாதங்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே பாருங்கள் எல்லாமே வந்து தூய்மைப்படுத்தும் பணிகள், இது நிலத்தை வந்து சமப்படுத்துகிற ப- பணிகள்லாம் வந்து மிக விரைவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பேருந்து நிலையம் வந்து என்ன ஐடியாவில் இருக்காங்கன்னு இப்போதைக்கு தெரியல, எந்த வருஷத்துக்குள்ளே. ஆனால் வந்து இப்போ இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறோம். கட்டுமானங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணி இவங்க இருக்கிற வேகத்துக்கு பார்த்தா இப்போயே கட்டுமானங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவு கம்ப்ளீட் பண்ணி வச்சுருவாங்க போல இருக்குது. கும்பகோணத்தில் இதனால் வந்து கும்பகோணம் வந்து வேறு லெவலுக்கு போகும். எல்லா சிட்டிலையுமே வந்து பேருந்து நிலையங்கள், பல பேருந்து நிலையங்கள் இருக்கும். ஆனால் கும்பகோணத்தில் வந்து சிட்டி அறிவித்து பல மாதங்கள் ஆகுது, சில வருடங்களே ஆகுது. இருந்தாலும் என்ன புதிய பேருந்து நிலையம் அறிவிப்பு வரலையே அப்படின்னு நம்ம எல்லாமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதை பூர்த்தி செய்யும் விதத்தில் இந்த புதிய பேருந்து நிலையம் வந்து அமையுது.
நல்லா வந்து இந்த இடம் வந்து செலக்ட் பண்ணதை வந்து மக்களுக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒன்று வந்து சில பேர் வந்து இந்த பேருந்து நிலையம் ஓகே, இந்த இடம் தான் கரெக்டான இடம், அங்கே N H thirty six forty five சிக்கு கொண்டு போனோம்னா அங்கே இன்னும் நெருக்கடி அதிகமாயிரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து இந்த இடமே சரியில்லாத இடமா இருக்குது, இங்கே வந்து பேருந்து நிலையம் அமைகிறதுனால அவ்வளோவா ஒன்றும் பெரிய ஒரு எஃபெக்ட் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து இந்த ரோடு மட்டும் போட்டால் பத்தாது. அடுத்தது இங்கே தாராசுரத்துக்கு வந்து ஒரு ரிங் ரோடு கம்ப்ளீட் பண்ணாமே வச்சுருக்காங்க. ரிங்கில் வந்து பாதி அப்படியே நிற்கிது, முக்கால்வாசி ரிங்கு முடிஞ்சிருக்கு. சுற்று வட்டார சாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ரிங் ரோடில் வந்து இன்னும் வந்து கம்ப்ளீட் ஆகலை. இன்னும் ஒரு ரிங் ரோடு வந்து தாராசுரத்தில் போய் கம்ப்ளீட் ஆகணும். அதையும் போட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு. இங்கே வந்து நடுவில் வந்து வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்கால்லாம் போட்டு மூடிடக்கூடாது. நம்ம தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் போட்ட மாதிரி காங்கிரீட் போட்டு அந்த வாய்க்கால்லாம் வந்து பாதுகாக்கணும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவ்வளோ வேகமாக வந்து பணிகள்லாம் நடைபெற்றுக்கிறது வந்து எல்லாமே வந்து ஓரளவு வந்து மக்களுக்கு வந்து இப்போ தான் தெரிய வருது. ஏன்னா வந்து இந்த ஆரம்ப நிலையில் மட்டும்தான் எல்லாருமே வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே கண்டுக்கவே இல்லை. சரி, நம்ம வந்து உண்மையிலே வேலைலாம் நடக்குதா, இல்லை இது பஸ் ஸ்டாண்டு தானா, இல்லை வேறு ஏதாவது பிளாட்டு போடுறாங்களா, நம்ம ஆளுங்க எல்லாம் சேர்ந்து பஸ் ஸ்டாண்டுன்னு ஏதாவது புரளியை கிளப்பி விட்டாங்களா அப்படின்னு வந்து பார்த்தோம். பார்க்கும்போது இது வந்து ஒரு உண்மையிலேயே பஸ் ஸ்டாண்டுக்கான வேலைகள் தான் நடைபெறுது. அங்கே வேலை செய்கிற ஒரு உள்ளூர் வாசிகிட்ட கேட்டோம் என்னங்க வருதுன்னு. இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டு வருது, அதே போல் வந்து கலைஞர் யூனிவர்சிட்டி இங்கே தான் வருது, கும்பகோணத்துக்கான யூனிவர்சிட்டி இங்கே தான் வருது அப்படின்னு போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, ஏன்னா இந்த பகுதி தான் இன்னும் டெவலப் ஆகாமல் இருக்குது. எல்லா பகுதியுமே வந்து டெவலப் ஆயிடுச்சு, இந்த ஏரியாலாம் டெவலப் ஆகாமல் இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து பேருந்து நிலையம் வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து டெவலப் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த இதான் ஒரு வாய்க்கால், இங்கே ஒரு வாய்க்கால் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய வாய்க்கால் இருக்குது. எந்த வாய்க்காலையும் மூடிடாமல் அதை வந்து சிறப்பாக கையாண்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்மளோட விருப்பம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் அசூர் சைடு நம்ம தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ் பக்கத்தில் வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவான அளவுக்கு அரசுக்கு வந்து இடம் இல்லை, அதனால தான் இங்கே வருதுன்னு சொல்கிறாங்க. ஏனையோ ஏதோ ஒன்று எங்கேயோ ஒரு பேருந்து நிலையம் வந்தால் போதும் அப்படின்னு மக்கள் வந்து இப்போ வந்து ஆசைப்பட்றாங்க. எப்படியாவது ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஆகுதா என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு. இந்த பேருந்து நிலையம் மட்டும் வந்துருச்சுன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாக குறையும். ஏன்னா கும்பகோணம் வந்து குறுகலான ஊர், நீளமான ஊர், ஆனால் அகலம் கம்மி. அகலம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து குறுகலாக இருக்கும். இது மாதிரி வந்து இந்த பேருந்து நிலையம்லாம் வந்த பிறகு இந்த ஊருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விடிவு காலம் வந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா மகாமகம் வருது. மகாமகம் அப்போ வந்து எவ்வளோ க கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. அதனால் அதுக்கு வந்து முன்னேற்பாடுகள் வந்து ஓரளவு பண்ணி வைக்கணும். இப்போ வந்து கும்பகோணம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உயரும். நன்றி, வணக்கம்.